வணக்கம் நண்பர்களே. தங்க விலை ரொம்பவே அமைதியா போயிட்டு இருக்கு ஒரு மூணு நாளா. இது எங்க போய் நிக்கும்னு தெரியல, எப்ப அதிகரிக்க போறாங்கன்னு தெரியல. வாங்க இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய், சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் நேற்று விற்பனையான விலை தான் நண்பர்களே. மூணு நாளாக இதே விலையில தான் நீடிக்குது, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கு. எப்போ அதிகரிக்க போறாங்கன்னே தெரியல நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய், சவரன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே, இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான். வாங்க நண்பர்களே, இறுதியாக வெள்ளியின் விலையும் பார்த்துடலாம். ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். தங்கம் விலை குறையுமா அதிகரிக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகரிக்கிறதுக்கு தான் நண்பர்களே வாய்ப்பு இருக்கு. மூணு நாளா மாற்றமே இல்லாம ஒரே விலையிலே நீடிக்குது. மறுபடியும் நாளைக்கோ நாளானிக்கோ குறையாது, கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால தங்கம் வாங்கலான்னு யாராவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமா வாங்குங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. வீடியோ பயனுள்ளதா இருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.